சாமியை பார்த்ததுக்கப்புறம் என்னுடைய கஷ்டங்கள்லாம் போயிடுச்சுன்னு ஒரு காலம் சொல்ல மாட்டேன். கஷ்டங்கள் ஒரு பக்கம் இருந்தது. ஆனால் இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நம்பிக்கை பிறந்தது. இன்னொன்று, நான் பாதுகாப்பாக இருக்கிறதா உணர்ந்தேன். கஷ்டங்கள் ஒரு பக்கம் இருந்துக்கிட்டே இருந்தது. கையில் பணம் இருக்காது, உடுத்த மாற்று துணி இருக்காது, காலில் செருப்பு இருக்காது, சமுதாயத்தில் வந்து ஒரு அந்தஸ்து இருக்காது, ஒரு மரியாதை இருக்காது. எல்லாருமே என்னை வந்து ஒரு மாதிரியாக பார்த்தாங்க, ஏளனமாக பார்த்தாங்க. சுவாமி டிவோட்டிஸே என்னை வந்து ஒரு மாதிரியாக தான் பார்ப்பாங்க, என்னை இளக்காரமாக தான் பார்ப்பாங்க. ஏன்னோ ஒரு வேலைக்காரனை ட்ரீட் பண்ணுற மாதிரி தான் என்னை ட்ரீட் பண்ணுவாங்க. அப்படிலாம் இருந்து கூட சுவாமி அவங்களுக்கு முன்னாலேயே எனக்கு வந்து அப்படி ஒரு உபச்சாரம் பண்ணுவார். நான் வந்துட்டேன்னா அவர் வந்து நேராக அவர் கூட பாயில் உட்கார வச்சுக்குவார். இதை கண்டு நிறையா பேருக்கு வந்து ஒரு மாதிரியாக இருக்கும், எரிச்சலாக கூட இருக்கும். ஆனாலும் என்னுடைய கஷ்டங்கள்லாம் தீர்ந்துச்சான்னு பார்த்தீங்கன்னா என்னுடைய கஷ்டங்கள் தீரலை, கஷ்டங்கள் அப்படியே இருந்தது. சாமி விட்டு போயிட்டேன்னா, உலகத்துக்குள்ளே நுழைஞ்சிட்டேன்னா எனக்கு சாப்பாட்டுக்கு பிரச்சனை இருந்தது, தங்குறதுக்கு பிரச்சனை இருந்தது, உடுத்த துணிமணிகளுக்கு பிரச்சனை இருந்தது, எல்லாத்துக்குமே பிரச்சனை இருந்தது. ஒரு இடத்துலேருந்து ஒரு இடத்துக்கு பயணம் பண்ணுறது கூட என்கிட்ட பணம் இருக்காது. யார்கிட்டயாவது நான் பணம் கேட்பேன். அப்போ பணம் கேட்குறது வித்தியாசமாக இருந்தது. அதுக்கு முந்தியெல்லாம் கடன் கேட்பேன். என் சாமி பார்த்ததுக்கப்புறம் நான் கடன் கேட்குறது பிச்சை எடுத்தேன். ஐயா என்னால் கொடுக்க முடியாது, உன்னால் முடிஞ்சால் கொடு, திருப்பி கொடுப்பேங்கிற உத்தரவாதமே கிடையாது. எனக்கு பணம் கிடையாது, எனக்கு சம்பாத்தியம் பண்ணுறதுக்கு வழியும் இல்லை, பணம் கொடுத்தீங்கன்னா சந்தோஷமாக இருக்கும், எனக்கு செலவுக்கு வேண்டியிருக்குன்னு கேட்பேன். எல்லாம் எடுத்து கொடுப்பாங்க. அந்த பணத்தில் தான் வாழ்ந்தேன் நான். நல்லா இருந்தேன், நல்லா இருந்தேன். ஆனால் நல்லா இருந்தேன் இந்த சென்ஸ் கஷ்டத்தோடு நல்லா இருந்தேன், ஆனந்தமாக இருந்தேன். ஏன்னா சுவாமி கூட இருந்ததுனால ஆனந்தமாக இருந்தேன். சாமி பற்றி நினச்சி இருந்தேன், அதனாலேயே எனக்கு வந்து மன நிம்மதி இருந்தது, ஒரு பாதுகாப்பு உணர்ச்சி இருந்தது. அதனால் கஷ்டங்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் என்னுடைய ஆன்மீக வளர்ச்சி இருந்ததுன்னு சொல்லுவேன். அதை வளர்த்தது, அதுக்கு உரையிட்டு தண்ணி ஊற்றி அதை பத்திரமா பாதுகாத்து வச்சது சுவாமி. இன்றைக்கி நான் ஏதாவது இருக்கேன், நான் ஒரு பொருட்டாக ஒரு உலகத்தில் இருக்கேன், ஒரு ஏதோ ஒரு பேரோடு இருக்கேன்னா அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் சாமியை தவிர்த்து இதை என்னுடைய உழைப்போ என்னுடைய ஒரு சாதனையோ ஒன்றுமே கிடையாது. முழுக்க முழுக்க சுவாமியினுடைய அருளுடைய பிரதிபலிப்பு தான் இந்த பார்த்தசாரதி.